இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் நேற்று நள்ளிரவு முதல் முன்னெடுத்த பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பயணிகள் இன்று பெரும் சிரமங்களை எதிர்நோக்கினர். இதுவேளை சேவையில் ஈடுபட்ட பஸ் வண்டிகள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் மற்றும் இடையூறு விளைவித்த சம்பவங்கள் தொடர்பில் நாற்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எரிபொருள் விலையேற்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று நள்ளிரவு முதல் இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் சேவையிலிருந்து விலகியிருந்தது. இதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள், அலுவலக ஊழியர்கள் உள்ளிட்ட அனைத்து பயணிகளும் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கினர். இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்திற்கு உரித்தான இருபதாயிரம் பஸ்கள் இன்று சேவையில் ஈடுபடுத்தப்படவில்லை என்பதுடன் இதன் காரணமாக வெளி மாவட்டங்களிலும் பயணிகள் சிரமங்களை எதிர்கொண்டனர். கொழும்பிலிருந்து சேவையில் ஈடுபடும் தூர பிரதேசங்களுக்கான பஸ் போக்குவரத்தும் இன்று தடைப்பட்டிருந்தது.
இன்று பிரைவேட் பஸ்கள் ஓடாமல் இருக்கிறதால பிரயாணிகள் வந்து மிகவும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க. நான் காலையில ஏழு மணிக்கு ஏழரைக்கு இந்த இடத்துல வந்து நின்றும் கூட இன்னும் வாகனம் வாகனத்தில் உரிய இடத்தை அடைய முடியாத ஒரு நிலை எனக்கு காணப்படுகின்றது. சிடிபி பஸ் சேவைகள் குறை மிகவும் குறைவான நிலையிலேயே இங்கு காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஏன்னா பெட்ரோல் விலைவாசி கூடிட்டு தானே, அதனால நாங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கூட்டி எடுக்க இயலாத நிலப்பாட்டுல நாங்க திண்டாடி கொண்டு அன்றாட வாழ்க்கை செலவு எங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமான நிலைமையில் தள்ளப்பட்டுள்ளது.
எங்களோட பிரச்சனை கேட்டா, திடீரெண்டா போல இந்த டீசல் விலையேற்றம் ஏற்பட்ட காரணத்தினால எங்களுக்கு இதை இந்த தொழிலை எப்படி சமாளிக்கிறன்றது பெரிய ஒரு பாரிய பிரச்சனைக்கு நாம் முகம் கொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே எட்டு ரூபாய்க்கு டீசல் கூட்டப்பட்டுள்ளது. திடீர்னு அப்புறம் முப்பத்தி ரூபாய்க்கு திரும்ப விலையேற்றப்பட்ட காரணத்தால நாங்க இதை எப்படி சமாளிக்கிறோம் எங்களுக்கு தெரியாம தந்த பெரிய ஒரு சிரமத்துக்கு மத்தியில இந்த தொழில் நாங்கள் செய்ய வேண்டிய இருக்கு. அம்பாறை வீதியில் சேவையில் ஈடுபடும் முப்பத்தி மூணு வாகனம் சேவையில் இன்று நிறுத்தப்பட்டுள்ளது. அதே போல் அக்கரைப்பத்து கல்முனை சேவையில் ஈடுபடும் வாகனங்கள் முப்பத்தி ஐந்து வாகனங்கள் சேவையில் நிறுத்தப்பட்டுள்ளது. அதே போல் மட்டக்களப்பு கல்முனையில் அறுபத்தி ஐந்து வாகனம் நாங்கள் உடனடியாக வேலை நிறுத்தத்தில் இறங்கியிருக்கோம்.
பயணிகள் எதிர்நோக்கும் சிரமங்களை குறைக்க இலங்கை போக்குவரத்து சபையுடன் ரயில்வே திணைக்களமும் பெரும் பிரயத்தனங்களை மேற்கொண்டன. இதன் காரணமாக இலங்கை போக்குவரத்து சபை மேலதிகமாக பஸ்களை சேவையில் ஈடுபடுத்தியது. அகில இலங்கை தனியார் பஸ் சங்கங்களின் சம்மேளனம் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடுவதில்லை என கூறியிருந்த போதிலும் போதுமான பஸ்கள் இன்று சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கவில்லை.
இதேவேளை பகிஷ்கரிப்பை கவனத்திற்கொள்ளாது சேவையில் ஈடுபட்ட சில தனியார் பஸ்கள் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவங்களும் பதிவாகின. காலி மற்றும் மாத்தறை ஆகிய பிரதேசங்களில் ஐந்து பஸ்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதுடன் அது குறித்து ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பஸ்களை சேவையில் ஈடுபடுத்தாமையினால் மாத்தறை பஸ் தரிப்பிடத்துக்கு அருகில் அமைதியின்மை ஏற்பட்டது. அதனை பயிற்றப்படாத கேமரா கலைஞர் ஒருவர் பதிவு செய்த காட்சிகளை இவை. பக்கமூன பிரதேசத்திலிருந்து தம்புளை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தம்புளை டிப்போவுக்கு சொந்தமான பஸ் ஒன்றின் மீது ரீதியல்ல பிரதேசத்தில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த குறித்த பஸ்ஸின் சாரதி பக்கமூன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார். நீர்கொழும்பு பிரதேசத்திலும் சில பஸ்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டன. இதேவேளை தென்மாகாண தனியார் பஸ் போக்குவரத்து சம்மேளனத்தின் தலைவர் நேற்று பிற்பகல் அம்பலான்குட போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் அவர் இன்று முற்பகல் விடுதலை செய்யப்பட்டார். இதேவேளை தமது சங்கத்திற்கு சொந்தமான ஏழாயிரம் பஸ்களையும் சேவையில் ஈடுபடுத்துவதாக நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் அகில இலங்கை தனியார் பஸ் சங்கங்களின் சம்மேளனத்தின் பிரதான செயலாளர் ஆஞ்சன பிரியாஞ்சித் கூறினார்.
බොහොම පැහැදිලිව කියනවා.
ஏதேனும் ஒரு சங்கம் முயற்சித்தாலும் பணி பகிஷ்கரிப்புக்கு அழைப்பு விடுத்தாலும் அவ்வாறு செய்வதற்கான சட்ட உரிமை அவர்களுக்கு இல்லை என்பதை தெளிவாக கூறுகின்றோம். அகில இலங்கை தனியார் பஸ் சங்கங்களின் சம்மேளனம் மாகாண தனியார் பஸ் சங்கங்கள் கூட்டாக முழு நாடு முழுவதும் பஸ் சேவைகளை நடாத்துவதற்கு திட்டமிட்டுள்ளன என்பதனை நான் தெளிவாக கூற வேண்டும்.
කරන්නට සියලු සැලසුම් සකස් කරලා තියෙනවායි කියන එක පැහැදිලිව ප්‍රකාශ කරන්න ඕනේ.
அவர் நேற்று அவ்வாறு கூறிய போதிலும் அவருக்கு சொந்தமான பஸ்ஸும் இன்று கடுவலை போமெரிய பிரதேசத்தில் நிறுத்தி வைத்திருந்தமை இவ்வாறு பதிவானது.